ஹாய்! இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எல்லாரும் தேடுற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, வாழ்க்கையில் செல்வம், வளம், நிம்மதி இது எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோவில் வீட்டில் செல்வம் பெருக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னா, உங்கள் வீட்டில் எந்தெந்த இடத்துல என்னென்ன தெய்வம் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஸோ அதை தெரிஞ்சு வச்சுட்டா அதனால் செல்வம் எப்படி பெருகும், அது மூலியமாக எப்படி செல்வத்தை பெருக்கலாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு புரியும். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சின்ன சின்ன எளிய விஷயங்கள் தான். வீட்டில் செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா சின்ன சின்ன எளிய விஷயங்கள் நம்ம பார்க்கணும். முதல்ல வாஸ்து பராமரிப்பு ரொம்ப முக்கியம். அதாவது வீடு வாஸ்து சரியாக இருந்தாலே நம்மளோட வாழ்க்கையில் சில சக்திகள் நுழைஞ்சு நம்ம எப்போவுமே நம்மளுக்கு நன்மை மட்டும்தான் கொடுக்கும். அதாவது வாசல் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும் எப்போவுமே. அதே மாதிரி நுழைவாயில், that is வீட்டுக்குள்ளே வரும்போது தோரணம் கண்டிப்பாக இருக்கணும். அப்புறம் கும்பம் வச்சா கூட ரொம்பவே நல்லது. அதே மாதிரி வீட்டு மூலையிலலாம் வந்து கற்பூரம் ஏற்றி வைக்கணும், நெய் விளக்கு ஏற்றணும். இதெல்லாம் வந்து ரொம்ப சக்தி கொடுக்கும். இந்த தீமைகளெல்லாம் நீக்கி ரொம்ப நன்மையை வந்து ஈர்க்கும். இந்த டெய்லி விளக்கேற்றுற பழக்கம்லாம், தொடர்ந்து பூஜை, அப்புறம் இதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கும். தினசரி ஒரு 5 நிமிடம் வந்து பூஜை பண்ணும்போது சாந்தமாக அந்த பூஜை அறையில் உட்காந்துண்டு நம்ம ஒரு மெடிடேஷன் பண்ணாலே அந்த ஒரு அந்த வைப்பு, அந்த ஒரு ஒளி, அந்த அழகான நம்பிக்கை கொடுக்கும். நம்ம வீட்டையே மாற்றிடும் ஆக்சுவலி அது. அப்புறம் வந்து வீட்டை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மனசையும் பொறுமையாக நம்பிக்கையோட எந்த விஷயம் செஞ்சாலும் அதை நம்பிக்கையோடு வச்சு நம்பிக்கை வச்சு செஞ்சால் அதுவே வந்து செல்வ வளத்துக்கு பயங்கரமான அடித்தளம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இந்த செல்வ வளத்துக்கு பார்த்தீங்கன்னா, தாயாரோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். That is அம்மா, பெத்த அம்மாவோட ஆசீர்வாதம் அவ்வளோ முக்கியம். தாயாரோட மனம் மகிழ்ந்தாலே கடவுளுக்கு நம்ம கூட மகிழ்ச்சியாக இருப்பாராம். பெத்த தாயை வந்து நம்ம சந்தோஷமாக வச்சுக்கிறோம் அப்படின்னாலே நம்ம கிட்ட பெருமாள் வந்து எப்போவுமே சந்தோஷமாக இருப்பாராம். அதே மாதிரி வீட்டில் ஒற்றுமையும் இருக்கணுமா. வளம் வந்து தானாகவே வந்துருமா. எப்போவுமே சண்டை போட்டுட்டே இருக்கிற வீட்டில் பாருங்கள், பிரச்சனை மட்டும்தான் இருக்கும். அதனால் வீட்டில் என்றைக்குமே ஒற்றுமையும் இருந்தால் வளம் வந்து தானாகவே வந்துருமா. ஸோ இது எல்லாமே வந்து நிரம்பி இருக்கு அப்படின்னா, நிரம்பி இருக்கணும் வீட்டில் அப்படின்னா நான் சொல்கிற ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். இது வந்து எந்தெந்த தெய்வம் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சொல்லலை, இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. தண்ணீர் பானை, வீட்டில் வந்து தண்ணி வைக்கிற பாத்திரம் இருக்குது இல்லையா? தண்ணீர் பானையில் என்ன தெய்வம் இருக்குது அப்படின்னா குலதெய்வம் இருப்பாளாம். தண்ணீர் பானையில் நம்ம வீட்டு குலதெய்வம் இருப்பாளாம். அப்புறம் உப்பு ஜாடி, உப்பு ஜாடியில் அன்னலக்ஷ்மி இருப்பாளாம். அவ்வளோ அன்னலக்ஷ்மி வந்து அவ்வளோ விசேஷம் அவ இருக்கிறது. அஞ்சனை பெட்டி, அஞ்சனை பெட்டியில் மகாலட்சுமி தாயார் இருப்பாளாம். அஞ்சனை பெட்டி யூஸ் பண்ணாதவங்களாம் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. அஞ்சனை பெட்டியில் மகாலட்சுமி குடி இருப்பாளாம். அதுக்கப்புறம் ஊறுகாய் பாட்டில், ஊறுகாய் பாட்டில் வந்து குபேரன் இருப்பாராம். ஏன்னா குபேரனுக்கு வந்து ஊறுகாய் ரொம்ப பிடிக்குமா, அதனால எப்போவுமே குபேரன் வந்து ஊறுகாய் பாட்டிலில் தான் குடியிருப்பாராம். அப்புறம் வந்து அரிசி பானை, அரிசி ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னர், அந்த அரிசி பானையில் வந்து சிவபெருமான் இருப்பாராம் எப்போவுமே. அப்புறம் வந்து துவரம் பருப்பு வைக்கிற டப்பா, துவரம் பருப்பு வைக்கிற டப்பாவில் வந்து முருகப்பெருமான் இருப்பாராம். அப்புறம் வந்து மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம்ல அந்த டப்பா, மஞ்சள் பொடி டப்பாவில் யார் இருப்பா அப்படின்னா அம்பிகை இருப்பாளாம். இது மாதிரி வந்து ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு பெருமாள் இருக்கா. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம குறையாம பார்த்துக்கணும். அதுதான் இங்கே நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த நம்ம நான் சொன்ன இந்த எல்லாமே வந்து இந்த நிரம்பி இருக்கணும் வீட்டில். இது எதுவுமே குறையாம பார்த்துக்கணும் கண்டிப்பாக. இது எல்லாமே குறையாம பார்த்துட்டோம் அப்படின்னாலே வீட்டில் வந்து செல்வ வளம் ரொம்ப ஜாஸ்தியாக பெருக ஆரம்பிச்சிடும். அவ்வளோ வளம் பெருகும், வீட்டில் நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே பெருகும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட்டுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.